வருகின்ற தேர்தலை அதிமுகவிற்கு கடைசி தேர்தல் என்று நாம் காட்ட வேண்டும் என்றும் கோவையில் ஒரு தொகுதியில் கூட பாஜக அதிமுக வென்றுவிடக்கூடாது என்றும் செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக திமுக சார்பில் இன்று அனைத்து மாவட்டங்களிலும் முற்போக்கு இயக்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது. சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக திமுக சார்பில் இன்று அனைத்து மாவட்டங்களிலும் முற்போக்கு இயக்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது. அதன் ஒரு பகுதியாக SIR செயலை கண்டித்து கோவை சிவானந்த காலனி பகுதியில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, கம்யூனிஸ்ட், ஆதி இந்திய தேசிய லீக், இந்திய ஒன்றிய முஸ்லிம் லீக் கட்சிகள் உட்பட பல்வேறு கட்சிகள் அமைப்புகளை சார்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் SIRஐ கண்டித்தும் பாஜக அரசை கண்டித்தும் கண்டன பதாகைகளை ஏந்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் உரையாற்றிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி SIR குறித்து முதலில் எதிர்ப்பை பதிவு செய்தவர் நம் முதல்வர் ஸ்டாலின் தான் என்றார். IT, ED போன்றவற்றை கொண்டு வந்து அடக்குமுறையை முன்னெடுத்தார்கள். ஆனால் தோல்வியை தழுவியதால் தற்போது இந்த SIR மூலம் அடக்குமுறையை முன்னெடுப்பதாக குற்றம் சாட்டினார். இந்திய தேர்தல் ஆணையம் ஏன் அவசரமாக இதனை முன்னெடுத்தார்கள் என்ற கேள்வி எழுப்பி அவர் இதற்கு இந்த காலம் போதாது என்றும் தேர்தல் ஆணையத்திற்கும் தெரியும், அப்படி இருந்தும் அதனை செய்கிறார்கள் என விமர்சித்தார். பீகாரில் லட்சம் கணக்கான வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளார்கள், இதனை தமிழகத்தில் செயல்படுத்த முயற்சிக்கிறார்கள் என்றார். அனைத்தையும் ஆதாருடன் இணைக்க வேண்டும் என்று கூறும் ஒன்றிய அரசு வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதாரை இணைக்க எதிர்க்கிறது என்றார். பல்வேறு திட்டங்களை அளித்த திமுக அரசு மீண்டும் வென்றுவிடக் கூடாது என நினைத்து இவற்றையெல்லாம் செய்கிறார்கள் என்றார். அதிமுகவில் கண்ணை மூடிக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி SIRஐ ஆதரிக்கிறார். அதிமுகவிற்கு இதுதான் இறுதி தேர்தல் என்பதை நாம் செய்து காட்ட வேண்டும் என்றார். மேலும் தேர்தல் ஆணையத்தை பாஜக கையில் வைத்துள்ளது என்றும் கூறினார். 2026 கோவையில் ஒரு தொகுதியில் கூட பாஜக அதிமுக வென்றுவிடக் கூடாது என்றார். அவிநாசி மேம்பாலத்தை திறந்து வைத்தவர் முதல்வர் மு.க. ஸ்டாலின். இன்னும் பெரியார் நூலகம், செம்மொழி பூங்கா என பல்வேறு திட்டங்களை அளித்து வருவதாகவும் கோவையில் வரலாறு காண வளர்ச்சியை MLA இல்லாமலேயே முதல்வர் ஆக்கி உள்ளார் என்றார். எனவே நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து SIR முறியடிப்போம் என தெரிவித்தார்.
தமிழ்நாடே வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு, டெல்லியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய காதுகளில் ஒலிக்கக்கூடிய அளவிற்கு இன்று கோவை மாவட்டத்தில் திரண்டிருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான கழக நிர்வாகிகளுக்கும் தோழமை கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் நன்றி அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் இந்த SIR குறித்து முதலில் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்தவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள்.
வாக்களிப்பது நம்முடைய உரிமை. அந்த உரிமையை ஒன்றிய பாஜக அரசு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பறிப்பதற்கான முயற்சியை முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஒரு கட்டத்தில் ஐடி, இடி, அப்புறம் சிபிஐ இதெல்லாம் தமிழ்நாட்டிலே உள்ளே கொண்டு வந்து குறுக்கு வழியில் அடக்குமுறையை ஏவி ஆட்சியை பிடிக்க நினைத்த பாஜக அதில் தோல்வியை கண்டது. காரணம், இது திராவிட மண், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆளக்கூடிய திராவிட மண். சரி, ஐடி, இடி, சிபிஐயால் முடியாததை வேறு எதை வைத்து சாதிக்கலாம் என்று நினைத்த பாஜக அரசு இப்பொழுது தேர்தல் ஆணையத்தை கையிலே எடுத்து பீகாரை போல தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான வாக்காளர்களை, உரிமையுள்ள வாக்காளர்களை நீக்குவதற்கான பணியை முன்னெடுத்திருக்கின்றார்கள். நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களும் தோழமை கட்சியினுடைய தலைவர்களும் தொடர்ந்து வலியுறுத்துவது, இந்த தேர்தல் ஆணையம் ஏன் இந்த அவசர கோலத்தில் இப்படி இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கின்றார்கள். 30 நாட்களில் ஏறத்தாழ 7 கோடி வாக்காளர்களுக்கு படிவங்களை கொடுத்து அதை பூர்த்தி செய்து திரும்ப பெற்று அதை ஆன்லைனில் ஏற்றி இறுதி வரைவு வாக்காளர் பட்டியல் வரும் என்று சொன்னால் நிச்சயம் இது முடியாது என்பதை அனைவரும் தெரியும். தேர்தல் ஆணையத்திற்கும் இது தெரியும். தெரிந்தும் கூட இது போன்ற முன்னெடுப்பை தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கின்றன. ஏறத்தாழ பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள். சரி, தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது, நீக்கப்பட்ட வாக்காளர்களை நீங்கள் மேல்முறையீடு செய்து உரிய ஆவணங்களை கொடுத்து சேர்த்து கொள்ளலாம் என்று சொன்னால் அந்த மேல்முறையீட்டின் மூலம் பீகாரில் மீண்டும் 3 லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கின்றார்கள். இப்படி 68 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்ட பீகாரில் கூடுதலாக சேர்க்கப்பட்ட வாக்காளர்கள் 21 லட்சம் பேர். சரி, அந்த 68 லட்சம் வாக்காளர்களில் எவ்வளவு பேர் மீண்டும் சேர்க்கப்பட்டார்கள் என்று சொன்னால் 90% வாக்காளர்கள் மீண்டும் தேர்தல் ஆணையத்தால் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படாத ஒரு நிலை அங்கே உருவாகி இருக்கின்றன. அந்த நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்குவதற்கு பிஜேபி அரசு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக முன்னெடுத்திருக்கின்ற இந்த SIR பொறுத்தவரை நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தொடர்ந்து எதிர்ப்பை தெரிவிப்பதோடு அதில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை, அதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிரமங்களை, அதனால் மக்கள் படுகின்ற இந்த இன்னல்களை எல்லாம் எடுத்துரைத்திருக்கின்றார்கள். பொதுவாக தேர்தல் ஆணையம் இதை காதிலே வாங்குவதில்லை. வட இந்தியாவில் குறிப்பாக பீகார் போன்ற மாநிலங்கள் எல்லாம் நீக்கப்பட்ட வாக்காளர்களுக்கு ஆட்சேபனை சொல்லலாம் என்று சொன்னால் எதிர்க்கட்சிகள் அங்கே ஆட்சேபனைகளை தெரிவித்த பொழுது மீண்டும் சொன்னார்கள், அவர்கள் உரிய படிவத்தில் பூர்த்தி செய்யவில்லை, வெள்ளை காகிதத்தில் எழுதி கொடுத்தார்கள் என்று ஒரு மாற்று கருத்தை முன்வைக்கின்றார்கள். இப்படியாக எல்லா ஆவணங்களிலும் ஆதாரை இணைக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒன்றிய அரசு இந்த வாக்காளர் அடையாள அட்டையுடன் சேர்த்து வாக்காளர் பட்டியலோடு ஆதாரை இணைப்பதற்கு